மனசில் எந்த கவலையும் இல்லாமல் இப்படி மல்லாக்கா படுத்து தூங்குறது எவ்வளோ ஒரு சுகம். நாங்கள் நாலு பேரும் எப்படி தூங்குறோம் பார்த்தீங்களா, ஜாலியாக. அது போல் நீங்களும் மனசில் ஒரு கவலையும் வச்சுக்காதீங்க. கவலைப்படுறதால வெள்ளையான முடியை கருப்பாக்க முடியுமா? கருப்பாக இருக்க முடிய வெள்ளையாக்க முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கவலைப்படாமல் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. அதுக்கு தான் விவேக் ஒரு படத்தில் don't worry be happy அப்படின்னு சொல்லியிருக்கார். அது போல் நீங்களும் don't worry be happy. Bye. நான் முன்னால் வரேன், நீ பின்னால் போகணும், ஓகேவா? ஓகே ஓகே குட்டி பிளாக்கி, நான் பின்னால் போகிறேன். சரி சரி, நீ சொன்ன அப்பீல் ஏது? நான் ஷாஷன், நான் வாலாட்டிகிட்டே சேர்க்கிட்ட வரேன், ஓகேவா? அடியே குந்தாணி, இந்த கலர் ட்ரெஸ் போட்டால் எனக்கு பிடிக்காதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன். இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்க, உனக்கு மரமண்டைக்கு ஏறுதா ஏறலையா? இந்த கலர் ட்ரெஸ் எனக்கு பிடிக்காது, ஓகேவா? இன்னொரு தடவை இந்த கலர் ட்ரெஸ் போட்ட ட்ரெஸ்ஸை பிடிச்சி கிழிச்சி விட்டுருவேன் பாரு. இனிமே போடாது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்களை.
எந்திரிக்க சொன்னா எந்திரிக்கணும் வண்டியை பார்த்தா. அங்க கூட ஒரு குட்டி நாயை ஏத்திட்டு இருக்காங்க, செத்து போயிருந்தது அந்த தெருவில்.
உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில் தான் நாங்கள் நடு ரோட்டில் படுத்துட்ருக்கோம். நீங்கள் தான் பார்த்து கவனமாக போகணும். நீங்கள் தான் உங்களுக்கு ஆறு அறிவு எங்களுக்கு அஞ்சு அறிவுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் தானே கவனமாக போகணும். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்?